நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டான் மணிவரி நாட்டு மன்னன் மணிவாணன்.
ஆமாங்க, நம்ம எதிர்பார்க்காரான அந்த போச்சு.
உண்மை.
மாலை கைட்டு குத்துட்டான், தங்க இடம் குத்துட்டான். இனிமே தான் ஒவ்வொரு கையான ஊத்தணும்.
இனி முதல் கொண்டுதான் மணிவரி நாட்டிற்கு ஆரம்பம்.
ஆமா ஆமா. ம் சரி.
சாருமதி இடத்தில்
ஆ ஓ ஓ
இவ்வளவுதான்.
ஓ
ஒரு விழா என்பது கடினமான உழைப்பு, உழைப்பால் உயர்ந்ததுதான் விழா.
ஆமாங்க. சரி சரி.
இந்த விழா எப்படி நடந்தது பாரு.
ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். உடம்பு எப்படி இருக்குதா? பின்ன டயர்டா இருக்காதா? இவ்வளோ பெரிய வேலையை எடுத்து போட்டு செஞ்சுக்கிற, அங்கங்க வலிக்குமே.
அங்கங்க வலிக்கிறது உடம்பு அயர்.
ஆ சார், சரக்கு அடிக்கலாமா?
நான் என்ன குடியார பையனை திறக்கடிக்க
ஐயா, ஒரு நாட்டு மன்னர் சரக்கு கொடுப்பனா உனக்கு பயராசம் மாப்பிள வாழை முக்கண சாறு.
மாப்பள வாழை மாப்பழ வாழை இது என்ன சாத்தா சொல்லி சொல்லுகிறேன்.
ஆ முக்கணி சாறு மாப்பிள வாழை முக்கண சாறு மூந்து போட்டு கோயிப்பி குசுடு குசுடு குசுடு.
கனித்தார் நான் விளங்காதவன், குடிக்கிற ஆசையே விட்டு போச்சு.
ஆனா வெள்ளக்காரெல்லாம் குடிச்சினே பாடி குடிக்கிறானே அப்படித்தான் பார்த்தேன். இந்தா
இதுவரை எனக்கு குடித்து பழக்கம் அல்ல.
எவன் தான் குடிச்சு பழக்கம்.
நீ கொடுக்கிற நான் குடிக்கிறேன், ஆனா என் உடலை கெடுக்க
சார் குடி, எதுவும் பண்ணாதுங்க. ஆமா, அதுனா கள்ள குடிச்சாது, அது ஆல்கஹால் பழரசம்.
இல்லைன்னா கடைசி நான் கள்ள அது ஆல்கா
ஆமா, நல்லா குசுடு.
ஒரு வாரம்
அது அப்படித்தான் இருக்கும். குடிச்சா சரியா போடும். குடியா டிமாண்ட் ஆகுது. நிறைய பேர் காத்துங்க குடிக்கலாம்.
ஏய்
முசரவாகத்தை சேர்ந்த மணி அவர்கள் என்னை பாராட்டி ஆயிரத்தி ஒரு ரூபா அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். சொன்ன உடனே நீங்களே தெரிஞ்சுக்கின்னு இருப்பீங்க. அதனால் எங்க கம்பெனி சார்பாக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சன்னப்பா சோம்பேறி.
ஐயோ ஐயோ மோந்துக்கோ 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 மோந்துக்கோ.
என்ன புது பழக்கம்?
இதுதான் பழைய பழக்கம்.
எங்க டீம் மூணு பேர், ஒன்னு ரெண்டு சோம்பேறி ஒன்னு.
அப்பெல்லாம் குடிச்சாங்கன்னா ஊறுகாய் வாங்க துட்டு இருக்காது. அதனால இதை மோந்துன்னு வச்சுக்க, இதுவும் நாத்தம் அதுவும் நாத்தம். இந்த நாத்து நாத்தத்தை அடக்கிடும். இதெல்லாம் அப்படித்தான். ரெண்டாயிரம் ஒன்று போடு, வந்துட்டு போறாங்க. யாருன்னா போடு போடு. அவ்வளோதான், பாய்களை போது ஏறி போச்சு. இனிமே என்ன ஒரு நாளைக்கு ஆகலாம். ஓ மாமா,
நான் உன்னை என்னமோ நினைச்சேன்.
டேய் என்னடா நீ நினைக்கிற?
டேய்,
இந்த பையா
மணி பாத்தியா?
நான் என்னமோ நினைச்சேன்டா, இதை குடிச்ச பிறகுதான் தெரிஞ்ச பெருமை.
சரிடா, உனக்கு சூப்பர்.
ஓய்,
சரி, உன் பொண்ணு எனக்கு தெரியா?
மணி சொல்லிட்டு வரான். மணின்னா யாருன்னா தெரியுமா? மணி பாத்தி
சரக்கே வாங்கி கொடுத்துக்கிறேன்.
குடிகாரன் எது வேணாலும் கேட்கலாம்.
ஒன்று தானே உணவு உனக்கு.
சரி மாமா, சூப்பர் மாமா.
ஓய் சரி,
மாமா நீ படா, கனவுல ஆயா வரும்.
ஆயாவா ஆயா வருவாள்.
ஆமா சூப்பரா இருக்கும். ஜெயமால் மாரி இருக்கும். தென்கூடு நாங்க தென்கூடு திருமண காத்துட்டு தென்வீடு தென்கூடு சூப்பரா இருக்கும். படு பாடியா வரும் பாரு, படு நீ படு வருமா படு.
ஓய் சரி வீடு
ஐயோ ஐயோ பாய்ங்களா. டேய் டேய் டேய், என்னடா சேரா தூக்கி பாரு. டேய் அப்பாடா, என்னடா குடிக்கிறீங்க அப்படியா? ஜட்டிலாம் கேட்டு வாங்கடா. இல்ல நான் கேக்குறேன், எல்லாம் குடிக்காருன்னு கேக்குறேன். ஏன் குடிச்சிட்டு கீ வீறீங்க? கீ வீட்டு குடிங்க. அதனால குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறாங்க. ஏன் போல பண்றீங்க? வாந்தி எடுத்து டே தமிழ் ராடியா குடிக்கா கம்முனு வாந்தி எடுத்துட்டு குடிங்க.
குஷியா தானே
போல நிறைய தப்பு பண்றீங்க. ஆடா லூசாடாங்க.
குடிகாரனே
டேய் நெசு போடுவோம் நாடியா குடிங்க.
குடிகாரனே கேவலமா பேசாத. குடிச்சா தான்டா குடிச்சு பார்த்தா தானே உனக்கு.
சட்டிலாம் சேர்த்து போச்சு. ஆஹா, இவனை புல்லா போட்டு படுக்க வச்சாச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே ஏ புனம போல மகனே வா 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 வா. என்னம்மா கோவை சரளா மாதிரி வந்துக்கிறா.
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனே.
இல்ல பெருசு
ஓய் ஆயா
மாமா படுக்கிறா வேற ஆளை
நானே படுக்கிறேன்.
ஐயோ நான் கோவம் சொல்லிட்டா எவன் சொல்லுனானே தெரியலையா?
தூங்கி நின்றானா சொருவிட்டான்.
தூங்கினா பாரு இழுத்து போட்டு மாமா, இழுத்து போட்டு மாமா. ஏன் படியா? ஐயோ உனக்கு இந்த நாடு சூப்பரியா.
ஐயோ என்னடா பின்னாடி அடிக்கிறீங்க?
இப்படி படுக்க வச்சு படியா போடு.
ஏய் காலை போடாத.
அப்ப காலை போடாத. ஐயோ
அடி பாய் முண்டா. ஏய் என்னடி உடாட்டல பண்றீங்க?
எங்க பால கேட்டுட்டாராவா? ஐயோ ஒரு டைம் எங்க பால கேட்டுட்டாவா? ஐயோ
அம்மா பெருமாளே பெருமாளே எங்க அம்மா பெருமாளே.
பாவிங்களே,
ஐயோ ஐயோ அட பாவி.
கேவலாம் கெடுக்கிறாப்பா எங்க அப்பா. ஐயோ கெடுத்தானே அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே.
இழுத்தாரே புடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தாரே. ஓ
விளங்காத எப்ப உனக்கு குழு குழுன்னு இருக்குமா?
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
இந்த காட்சியை பார்த்து விட்டுத்தான் உங்களிடம் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். எங்கு சென்றால் நீதி கிடைக்கும் என்று பார்த்தீர்களா? உங்களுடைய கண்களினால்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க என்ன.
இதற்குமா மன்னி, ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று உரைத்தேன். என்னுடைய வார்த்தை அப்போது உன் செவிக்கு கேட்கவில்லை. இப்போது வார்த்தைதான். ஒரு நாட்டியக்காரி மணிபுரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறார். நீங்கள் தான் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். பேசுங்க.
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? எவ்வளவு நாள் அந்த குடிப்பழக்கம்? ஆரம்பத்திலே சொன்னேன் நான், நாட்டுக்கார அரண்மனை தங்க வைக்காதீங்கப்பா, வேணாம்ப்பா. சின்ன பொண்ணு உனக்கு பொண்ணு கிடையாது, நீங்க தாங்க அரண்மனை தங்க வைக்கல.
கத்திட்டாரா?
ஒரு நாட்டு மன்னருக்கு தவறு செஞ்ச பாக்குற நாட்டு மக்களை காரி துப்ப மாட்டாங்க.
நீ பேசுறது தப்பு.
நான் பேசுறது தப்புன்னு செஞ்சது ரைட்டா?
இல்ல, இது முப்பது விழா நடத்தணும் இல்லையா?
ஆமா.
எனக்கு உடல் டயர்டாகுது. அதை நிக்கிறான் பாரு,
அவன் உட்காந்துங்கிறான்ப்பா.
ஐயோ, குடிக்காரன் காட்டி கொடுக்குறான்பா.
அதை நிக்கிறான் பாரு. சொன்னான், இதை மாப்பிள்ளை வாழ
என்னன்னு சொன்னான்?
அடப்பாவி, ஐயோ
இதை குஷா உடல் சரியா போகுது.
பாவி. டேய், அட பாவி, எங்க அப்பா உனக்கு என்ன துரோகம் பண்ணாரு? உனக்கு என்ன மோசம் பண்ணாரு? சாராயத்தை வாங்கி ஊத்தி அவ்வளவு வேற கூட்டி வச்சுக்கிறேன் பாவி. நீ தனியே
ஏமா, அவர் மன்னர், நான் வேலைக்காரன். வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னுடையது.
அவர் விஷம் கேட்கறாரு, வாங்கி கொடுக்குறது தானே.
வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி, அட துரோகி, டேய் நாசக்காரா, மோசக்காரா.
நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அமுச்சு வைப்பேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, ஊர் மேல பசங்க
வேணாமா, ஐயோ
அட வாது சொல்லிடுற கருப்பாச்சா.
அவன் ஒரு விகடக்கணி. தவறு செய்தது உன் தந்தை.
கூட்டி குத்துனா இவன் தான்,
அவனை பேசி என்னமா
என்ன ஊர் மேல தவறு கிடையாது.
நான் ஒரு லூசா.
அந்த காதல் வாங்கி அந்த காதல்
போடி, அங்க போய் பாருமா.
கூட்டி குத்துவன் நாட்டமா மோதிங்கிறான் பாரு.
என்ன ஊர் மேல நாட்டு மன்னராணி. அட சீ.
அவருக்கு என்ன கெடுத்து விட்டார் நான் அல்லவா? எப்படி அல்லவா?
அம்மா கொஞ்சம் ஏந்திருங்கம்மா.
பாத்தீங்களா, இந்த செய்யார் பஸ் ஸ்டாண்ட் தான் ஒரு பைத்தியம் காட்சி இருக்குது. அதே மாதிரி இருக்கிற ஒரு வேளை
பாவி வயிற்று காய்ச்சல் மேட்டர் இல்லடா. அவங்க அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. ஆமா, எங்க அப்பா பண்றதுல அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க.
அம்மா
மூளை சேஞ்ச் ஆகி போச்சு.
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா.
அவங்ககிட்ட அம்மா மூளை வளர்ச்சி இல்லாதவங்க கிட்ட பேசி நடக்கிறேன். அவன் அந்த என்றா இந்த என்றான்.
அம்மா எழுந்துருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்சா நான் எந்திரிக்க மாட்டேனா?
என்னம்மா சொன்ன? ஏம்மா உன்னால ஏந்துக்க முடியா?
எந்திரிக்க முடியுதுங்க.
நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு உன்னை கற்பாயிச்சான்.
அட சீ, வாய் சின்ன வயசுல ஊதி ஊதி பெரிய கதையாக்கிறா பாவி.
கற்பாயிச்சாரு ஆயிச்சாரு.
அம்மா, என்னுடைய அப்பா கருப்பாயிட்டாரு அம்மா. என்னுடைய அப்பா ஏதோ குடி போதில தவறு செஞ்சுட்டாரு. அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிருங்கம்மா ப்ளீஸ்மா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், எனக்கு மன்னிப்புலாம் வேண்டாம், எனக்கு கற்புதான் வேணும்.
ஏமா வேற என்னத்தான் வேணும்?
கற்பா மானமா கண்ணகி என் சீதையா நடு தெருவில் நிற்குதடா.
பண்ணுவே
ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம், ஐயோ பாவம், ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
ஏ விலங்காரனே, கருப்பு எந்த கடையில விற்குது?
கருப்பு வேணும், கருப்பு வேணும்,
பங்கல்ல வித்துங்க
கருப்பு வேணும், கருப்பு வேணும்னு கேட்டா நான் என்னம்மா செய்யறது? போன கருப்பு நான் என்னம்மா பண்றது?
ஐயோ தாயே, எனக்கு கருப்பு தான் வேணும்.
நானு என்னம்மா
உள்ள டப்பால் இருக்குது பாரு, எடுத்துன்னு வா.
என்னம்மா கருப்புடா, கருப்பு
இது
உன்னமா கருப்பு கீது.
ஏன் உனக்கு தெரியாதா?
நானா உள்ள பூந்தா பார்த்தேன்.
அம்மா கருப்பு கருப்பு போயிட்டு அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா, ஊரை கூட்டாதீங்கம்மா.
இழுத்து போடுவேன்.
ஏமா லக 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 லகலன்னு கத்துற? அரண்மனை இதுல அசிங்கமா எங்களை கேவலமா நினைப்பாங்கம்மா.
எங்க அம்மால கருப்பு அடிச்சிட்டாங்களே.
அம்மா அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா, ஏமா நிக்கிறீங்கம்மா? அழாதம்மா, ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு சொல்றேன், அழுவாதீங்கம்மா, வேணாம்மா, சொல்றது கேளுங்கம்மா.
டேய், மாடு சனிக்கு வந்துச்சு, ஓட்டுறான்.
அம்மா கத்தாதீங்க சொல்றேன். பாரு, நாட்டு மக்கள் எங்களை தவறா பேசுவாங்கம்மா, மன்னர் சரியில்லைன்னு சொல்லிட்டு. அழுவாதீங்கம்மா. ஏம்மா இவ்வளவு கத்துறீங்களா? லப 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 அடிச்சுக்கிறீங்களாம்மா?
அழுவாதம்மா.
பாவமா இருக்குமா, நீங்க அழுவுறத பார்த்தா.
குழந்தை ஆயுத
அழுவாதீங்கம்மா, தயவு செஞ்சு அழுவுறியா?
பால் புட்டி இருந்தா வாயில வச்சு.
என்னடா ஊரை ஒன்னா கூட்டுறாங்களே.
அம்மா
டேய், உன் மாட்டு கால மாடு தமிழ்நாட்டு இல்ல, ஆந்திரா தான். நல்லா காரம் காரமா பரோட்டாலாம் துண்டு இருக்கும். ஓட்டுறா ஆபத்தாவது.
அம்மா, என்னுடைய எப்ப கற்பாயிட்டு அதுதானே இவங்க நாட்டு மக்கள்லாம் உங்களை கேவலம் சொல்ல உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு தானே இவங்க.
ஆமா, ஆ எனக்கு சொல்றத சொல்றீங்க, நல்ல சொல்யூஷனா தாங்க.
நான் உனக்கு சொல்லுவேன், கேட்பீங்களா?
சொல்யூஷன் தானே பங்கல்ல இருக்குது, வாயினார் ஒட்டிக்கிறியா?
ஒட்டாதடா, ஒட்டினா நேரம் ஆகும், பூச்சி பூசிடு.
ஆ ஆ ஓ, அப்படியே புடிச்சுக்கோ.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு, தப்பு பண்ண கூட தண்டனை நிச்சயமா அனுபவிக்கணுமா?
கண்டிப்பா.
அதனால நான் சொல்றதை கொஞ்சம் கேளுமா, அழுவாதீங்க.
என்ன என்ன சொல்ல போறீங்க?
அம்மா, என்னுடைய அப்பா உன்னை கருப்பாயிட்டாருல, என்னுடைய அப்பாவே எனக்கு திருமணம் செஞ்சுக்கங்க.
ஐயோ
தேவி, பிறந்த மகள் நீ இருக்கும் போது அவளுக்கு திருமணம்
ஏய், கூடி விட்டும் கூவிங்கிறாங்க.
வாய மூடுங்கப்பா, பிறந்தா பண்ணுங்க. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை உங்களை கேவலமா அசிங்கமா ஒரு மன்னர் கட்டி போடலீங்க. பாக்குற நாட்டு மக்களை காரித்து போறாங்க. ஒரு மன்னர் செய்ய வேண்டிய வேலையை இதெல்லாம் ஒரு மன்னனா மன்னன் என்ன தப்பு?
தப்பு. அது வர்றது உண்மை.
ஆஹ்
ஆனா எந்த பெண்ணையும் மனசார கெடுக்கலாம்.
ஏமா ஏமா அவர் திட்டாதம்மா, அவர் மேல எந்த தப்பு இல்லை, நல்ல மனுஷன் அந்த ஆளு.
ஏண்டா
தப்பு எல்லாம் உன் மேல தான், தப்பு பண்ண நீ தான்.
நான் என்னடா பண்ணேன்?
உங்க அம்மா எப்ப செத்தாங்களோ அப்ப ரெண்டாவது தரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். பாவம் காஞ்சி கண்டார் கம்மா கொள்ள இறங்கிட்டாரு.
ஆ கம்மா இறங்கிட்டு போடா
டேய் உனக்கு கேட்டாடா?
அவர் கேட்கணுமா, பெட்ல போய் தலைகாணி வர மாத்தலாம் பார்த்தா நாலு தலைகாணி கீஞ்சு போய்க்குது.
விலகாத.
ஐயோ,
ஆ, உமா நந்தி பராண்டிட்டு இருக்கிறாரு. பஞ்செல்லாம் வெளியே வந்துக்குது,
அது வந்து வெறி சொல்ற பாடுறா வேக்கி சிக்கலாதே.
ஆஹா, ஐயோ பெட்ரூம்ல பஞ்சு வரக்கூடாது.
பஞ்செல்லாம் வெளியே வந்துக்குது. அப்ப
ஏய்
ஏய், என் பெட்ரூம்ல சேதம் பாரு, அது என் தப்பு.
ஆ போதும் போயா.
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா. வேற என்னம்மா செய்யறது
இல்ல கேக்குறேன் நான், நியாயமா பேசுறீங்களா நீங்களா?
சொல்லுங்க.
ஒரு பொம்மை நாட்டி தானே நீ?
என்னம்மா? இல்ல பொம்மை நாட்டி இல்ல,
என்னதா பொம்மை நாட்டி.
இல்ல ஒரு நாய் நீதியா பேச மாட்டீங்களா?
வாய் திறந்தாம்மா பேசுறேன்.
நாய் இப்பதான் போச்சு அந்த பக்கம், நாய் இப்பதான் போச்சு அப்படி.
பொட்டை நாய் தானே, அதான் பாத்து கண்டுக்கிறேன்.
ஆ.
என்னன்னா
நான் எப்பவுமே ஆடுறது பார்க்க மாட்டேன்.
ஆடுறதுன்னா
ஆ கடை நாய் வச்சுனா டொங்கு டொங்கு
என்னன்னா அது அப்படியே பார்த்துட்டு தான் இருக்கேன் நான்.
ஆறத்தா
ஏய்,
ஆமா, நீ அங்கேயே பாக்குற.
நீ வேற ஏன்டி அதை வேற காட்டி
கேளு, எதில் விட்டேன்னு கேளு
மறந்தே போட்ட மாதிரி நான் வேற எதிர விட்டேன்.
கேளு. அதில் தான்.
ஆ அம்மா, உங்க அப்பா என்ன கருப்பாயிட்டாரு, அதனால கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா.
நான் ஒரு விஷயம் சொல்ற, தப்பா நினைக்காதீங்க.
என்னம்மா, நான் தப்பாலாம் நினைக்க மாட்டேன்.
அது இருக்கிறாருல்ல அந்த ப்ரோ.
ஏய், உருவா நான் ஜாக்கெட் உள்ள போறதானே?
ஐயா ஐயா, ஏ பொறுப்புக்கு அப்படி இல்ல
என்ன ஆ வேற என்ன செவடியா?
ப்ரோனா சகோதரர்கள்.
சாரிம்மா, படி உப்பு இல்லை.
அப்படி ஒருவேளை அவர் உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
அரப்பா
ஏய் சீ, சனி முடிச்சது. அவங்க சும்மா ஒரு இதுக்கு சொன்னாங்க, நீ என்ன பண்ண? யார நீ?
வேலைக்காரன்
இல்ல நீங்க துடிக்காதீங்க, இது ஒரு எடுத்துக்காட்டு.
அது.
டேய்,
அவன் ஏ எடுக்கிறாடி காட்டுறதுக்கு
என்ன தான் எடுத்துட்டா நீ அதை பார்த்து போயிட்டுட்ட.
அவன் ஏன் அப்படிதான் பண்ண.